துணி இருக்கு பாருங்க சைடில், அதை வச்சுருங்க. எமர்ஜென்சி. இது வேற மேட்ச் ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து வந்து காசு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது செகண்ட் ரவுண்டில். ஏ தம்பிகளா, கூப்பிட்டா வரமாட்டீங்களா? தூங்குறீங்களா? விளையாட வந்துட்டு. இதை மெயின்டைன் பண்ணிக்க. கோடு கம்மி வந்ததுன்னா சூரியன் மறைஞ்சதுன்னா கொஞ்சம் வெளிச்சம் வைக்கணும், சூரியன் வந்ததுன்னா கொஞ்சம் வெளிச்சம் வைக்கணும்.
ஒரு சிறிய மாற்றம். இதற்கு அடுத்தபடியாக யாத்தாப்பூர் ஓனத்தூர் பிரதர்ஸ், யாத்தாப்பூர் சேரன் ஓனத்தூர் பிரதர்ஸ். இந்த மேட்ச் முடிஞ்சாலும் சீக்கிரமா உள்ள வந்துருங்க. யாத்தாப்பூர் சேரன் தமிழன் பிரதர்ஸ் ஓனத்தூர். இதற்கு அடுத்தபடியாக
ஒன்றும் இல்லை, ரைடு
இதற்கு அடுத்தபடியாக யாத்தாப்பூர் சேரன் ஓனத்தூர் தமிழன் பிரதர்ஸ். இந்த மேட்ச் முடிஞ்சாலும் டக்குன்னு உள்ள வந்துடணும்.
இப்போதான் பேசுவாங்க.
இதை வந்து அப்படி திருப்பி வச்சிருந்தாங்கன்னு கேட்டிருந்துருக்கோம்.
இங்கே எதுக்கு கிரவுண்டுக்குன்னு தெரியல.
இங்கே கிரவுண்டுக்கு எதுக்கு?
டீமை கூப்பிட்றதுக்கு கிரவுண்டுக்குள்ளே ஸ்பீக்கரே தேவையில்லை. கொஞ்சம் பிரைட் வச்சுக்க. சாப்பிட்றது தண்ணி மூடி கேட்க வேண்டியது வேறு வழி இல்லை. ஏற்கனவே ஒரு தடவை ஃபோன் பண்ணேன். ஏதாவது சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கிறானுங்க பாரு.
நம்ம ரெண்டு பேரும் இருந்தால் நீட்டாக போதுமா? அவ வந்து நான் உட்காந்தா என்ன தட்டுவான்னு தெரிய மாட்டேங்குது. ஆவுனா ஆவுனா ஸ்டக்கா ஸ்டக்கா
எதையாவது ஒன்று பண்ணிடுவான். இவன் எதையுமே சொன்னா ஆனாலும் நான் ஏன் கூப்பிட்றேன்னா ஆளுங்க
ஆவுனா ஸ்டக்கா ஸ்டக்கா நிற்கிறது. எதடா தட்டுற எதடா தட்டுறன்னு கேட்டால் கண்டு சொல்ல மாட்டேங்க.
தென்கரை.
ஆனால் எப்போ எப்போ கூப்பிட்டாலும் நான் வரலேன்னு மட்டும் சொல்ல மாட்டேன். மூணு நாள் பண்ணி கூப்பிட்டா வர்றேன்.
ஃபோனுக்கு நான் இருக்குமா ஓயாமல் அதை என்னதான் பார்ப்பேன்னு தெரியாது. எடுத்து எடுத்து பார்த்து பார்த்து தட்டி விட்டுருவேன்.
அதை கொடுக்க தொடக்கூடாது, தொடக்கூடாது, எதையும் தொடக்கூடாது. இந்த டேபிளே தொடக்கூடாது. இந்த இதை தவறுன்னு சொல்லிடணும்.
ரொம்ப இருக்கிற மாதிரி
நான் இருக்கையில பண்ண மாட்டேன். நான் இருக்கையில சேட்டை பண்ண மாட்டேன். உங்ககிட்ட ஏமாந்துட்டான். என்கிட்ட வந்து
தென்கரை 4, நாவலூர் 1.
நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
தென்கரை 4, நாவலூர் 1. 2 Navalur. Time out Navalur.
4 3 4. இங்கே பாருங்க, இவங்க தான் 4 4.
பிரைட்னஸ் ரொம்ப இருக்கிற மாதிரி தெரியுமா?
இல்லை, இப்படி தான் இருக்கும். அதான் சார் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ ஃபோக்கஸ் அமுத்துறாங்க.
இல்லை, இங்கே பாருங்க, பிக்சர்ஸ் கம்மியாக வச்சுருக்கோம்ல, அதனால்
இல்லை ஃபோக்கஸ் லைட்டு, ஃபோக்கஸ் லைட்டு இப்போ அது கம்மி பண்ணுறாங்க.
கம்மி இல்லை. அது கரண்ட் லைன் அங்கே டைமர் கொடுக்குறதுக்கு வேறு வழி இல்லை. ஒரே லைன், ஒயர் இல்லைன்ட்டாங்கல்ல.
செப்பரேட் ஒரே இதா? அப்போ நம்ம அங்கிட்டே வாங்கி வந்துருக்கலாம்ண்ணா.
அதுதான் கரண்ட் இல்லைன்ட்டாங்கல்ல.
இதற்கு அடுத்தபடியாக ஏத்தாப்பூர் சேரன், ஓணத்தூர் தமிழன் பிரதர்ஸ். இந்த மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வந்துருக்கப்பா. ஏத்தாப்பூர் சேரன்.
ரொம்ப இது பண்ணால்
ஹலோ.
இங்கே பாரு, தெரியுதா? இப்படி தான் தெரியும். இவ்வளோதான். இதுக்கு மேலே கரெக்டாக
இப்போ கரெக்டாக இருக்கும். முதல்ல தான் ரொம்ப பழுத்து.
இதுவே மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதே திடீர்னு வெயில் வருது, திடீர்னு மேகமூட்டமாக வருது. நான் மாறி மாறி வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
தமிழ் செல்வன் எடை மடைக்கு வாங்க.
கொஞ்சம் நான் பிரைட்டாக பிரைட்டாக வச்சுக்கலாம்.
பூவரசன், பூவரசன், புலிபுரம் பூவரசன்
வெளிச்சம் இல்லைன்னா முகம் கரைய
எடை மடைக்கு வாங்க.
இதற்கு அடுத்தபடியாக ஏத்தாப்பூர் சேரன், ஓணத்தூர் தமிழன் பிரதர்ஸ்.
போனஸா
சிவா எடை மடைக்கு வாங்க.
இந்த மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வந்துடணும்.
பங்காளி எங்க இருக்கீங்க? ரவி, ரவி எடை மடைக்கு வாங்க.
அண்ணா அடுத்தபடியாக விளையாடக்கூடிய இரண்டு அணி ஏத்தாப்பூர் சேரன் பிரதர்ஸ், ஊனத்தூர் தமிழன் பிரதர்ஸ். நான் ரெடியா இருந்துக்கோங்க. இந்த டீம் வெளில போன உடனே உள்ள வந்துருங்கண்ணா, லேட் பண்ணாதீங்கண்ணா.
மெட்ராஸ்
தென்கரை 6, நாவலூர் 4. 2 புள்ளி முன்னிலையில் தென்கரை.
வெற்றி பெற்ற கரூருக்கு வாழ்த்துக்கள்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. கீழே இருக்கிற கமெண்ட் பூரா ஐயோ கண்ணகி நகர் கார்த்திகை பாவம், அங்கே போனதுனால முடியல, இங்கே போனதுனால முடியல, அடுத்த தடவை இது பண்ணணும்னு அந்த டீமை பற்றியே தான் உள்ள கமெண்ட் இருக்குதோ ஒழிஞ்சு இந்த ஜெயிச்ச டீமை வாழ்த்துக்கள்னு ரெண்டு பேர் தான் போட்டிருக்காங்க. ரொம்ப பைத்தியமாக இருக்கிறாங்க இந்த டீம். இருக்க வேண்டியதா ரசிகர்கள்னா ரஜினி ரசிகர் நான் அந்த படத்தை தவிர எந்த படத்தையும் பார்க்க மாட்டேங்கிற மாதிரி என்ன டிஃபன் போடுறது
நான் மணி அண்ணா 5 நிமிஷம்.
போனீங்க ஆமாங்க.
இப்போதான் டிசைன் வந்தது, திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. அது வேற நினச்சிக்கிட்டேவா இருக்கிறோம். இதுதான் தெரியும்ல எவ்வளோ நேரம்
தென்கரை 7, நாவலூர் 4. தென்கரை 7, நாவலூர் 4.
பணம் கொடுத்தா தான் வாங்க முடியும். 11-4.
தென்கரை 11, நாவலூர் 4. கடைசி 4 நிமிடங்கள்.
ரெண்டு வாரமாக நிறுத்திதான். அது மழை இல்லைன்னா என்ன பிரச்சனைனா கிரவுண்டு நாஸ்தி ஆயிடுது, திருப்பி பழைய மாதிரி கொண்டு வர்றது கஷ்டமாக இருக்குது. அதுதான் பெரிய பிரச்சனை. மழை பெஞ்சு நின்றுட்டா கூட அதான் சொல்கிறேன், மழை பெஞ்சிட்டு நின்றதுன்னா கூட பிரச்சனை இல்லை, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிறுத்தி நிறுத்தி நடத்தலாம்.
மரத்தூள் போட்டு நைட்லாம் எத்தனை தடவை ஒருத்தன்
அந்த கிரவுண்டு நாஸ்தி ஆயிடுறது தான் பிரச்சனையாக இருக்குது.
இதற்கு அடுத்தபடியாக ஏத்தாப்பூர் சேரன், ஓனத்தூர் தமிழன் பிரதர்ஸ். நான் இந்த மேட்ச் முடிஞ்சோடனே வந்துடுறேன்னா எல்லாம் கிராஸ் பண்ணிடுவோம் பாத்துக்கோ.
ஏய் எம்டி ரைடு பாடிட்டு போகிறாங்க பாருங்க, பாயிண்ட் லீடில் இருக்கும்போது.
தென்கரை 11 வெற்றி புள்ளிகள், நாவலூர் 6 வெற்றி புள்ளிகள்.
யாரோ ஒருத்தர் மிட் லைன் கிராஸ் பண்ணிட்டாங்க.
தென்கரை 12, நாவலூர் 6.
மண்ணில் விழுந்து அடிபடும்.
புரியல.
ஏத்தாப்பூர் ஊனத்தூர், அதை தொடர்ந்து சேலம் காலேஜ் டீமும் ஒதித்தூர் மெயின் செவனும் ரெடியா இருந்துக்கோங்க.
வாய் அசைக்குது.
Salem college team Othiyathur main 7 ரெடியா இருங்கப்பா. அந்த ரெண்டு டீமும் ஏத்தாப்பூர் ஊனத்தூர் அடுத்து ரெடியா இருங்க, உடனே வந்துருங்க. அது முடிஞ்ச உடனே சேலம் காலேஜ் ஒதித்தூர் மெயின் 7 ரெடியா இருங்க.
கடைசி 2 நிமிடங்கள். 2 பாயிண்ட்.
ஒரு குதி குதி வார்ம் அப் பண்ணுறாங்க, அப்படியே உள்ள இறங்கி இருந்தாங்க. அதனால தான் ஒரு ஸ்லோ எனக்கு வர அடி சாக்கு வெயிலில் கொஞ்சம் காஞ்ச பரவாயில்ல சார். மேலே மூடுறதுக்கு எனக்கு
தென்கரை 4 வெற்றி புள்ளிகள், நாவலூர் 7 வெற்றி புள்ளிகள்.
போட்டிருந்தேன். நாங்கள் வெயில் அடிச்சு
காலைல சுள்ளுன்னு வெயில் அடிச்சுண்ணா.
நான் தான் அப்புறம் மறுபடியும் எடுத்து காய போடணும்.
கடைசி 1 நிமிடம். ஆட்டம் முடிய 1 நிமிடம். ஏத்தாப்பூர் சேரன் ஊனத்தூர் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அண்ணா மேட்ச் முடிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. ஏத்தாப்பூர் சேரன் ஊனத்தூர்,
இங்கே ஒருத்தர் எல்லாம்.
ஏத்தாப்பூர் சேரன் ஊனத்தூர். கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா, மழை வருதுண்ணா, சீக்கிரம் வாங்கண்ணா. ஏத்தாப்பூர் சேரன் ஊனத்தூர்.
இப்போ மழை வர மாதிரி இருக்கு. ஏத்தாப்பூர் சேரன் ஊனத்தூர் எங்க இருந்தாலும் எல்லாம்.
இந்த கப்புன்றதுலாம் கவர் நிறையா இருந்தாலும் நமக்கு தெரியல, நம்ம பார்க்கவே இல்லை.
ஈரமாயிடுச்சுண்ணா.
மேட்ச் ஓவர்.
அது உதறிக்கிட்டு
தென்கரை வெற்றி பெற்றது.
மழை வந்தோடனே டக்குன்னு.
உள்ள வாங்கண்ணா. ஏத்தாப்பூர் சேரன் ஊனத்தூர்.
அண்ணா ஊனத்தூர் ஏத்தாப்பூர் கிரவுண்டுக்கு வாங்கண்ணா. அடுத்து வந்து சேலம் காலேஜ் ஒதியத்தூர் மெயின்.